தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தில் டிப்ளமோ ஓராண்டு பயிற்சிக்கான கோர்ஸுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் மூலமாக என்னென்ன அரசு வேலைகள்லாம் உடனே கிடைக்கும்ன்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டு முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி டிப்ளமோ சேர்வதற்கான அப்ளிகேஷனை ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். கூட்டுறவு மேலாண்மை டிப்ளமோ கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் கோர்ஸ் தான் இது. ரெண்டு செமஸ்டரில் ஒன் இயர் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு செமஸ்டரும் ஆறு மாதங்கள். கூட்டுறவு மேலாண்மையில் டிப்ளமோ பயிற்சி ஒரு வருடம் முடிந்த பிறகு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. தமிழக அரசு உணவு பாதுகாப்பு துறையில் ரேஷன் கடை வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அளிக்கப்படும். மேலும் மத்திய மாநில அரசுகளில் உள்ள கூட்டுறவுத்துறை அலுவலகங்கள், கூட்டுறவுத்துறை வங்கிகளில் உள்ள வேலை வாய்ப்புகளுக்கும் இப்பயிற்சி மிகவும் முக்கியமானது. இப்பயிற்சிக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், பயிற்சி கட்டணம் எவ்வளவு, எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, இது போன்ற தகவல்களை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கூட்டுறவு மேலாண்மை துறையில் ஒரு வருட டிப்ளமோ பயிற்சியில் சேர விரும்பும் மாணவ மாணவியர்கள் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சில பேர் டுவெல்த்து முடிக்காமல் டென்த்து முடித்ததுக்கப்புறம் டிப்ளமோ படிச்சிருப்பீங்க. அவர்களுக்கு டென்த்து முடித்ததுக்கப்புறம் டிப்ளமோ முடித்ததுக்கப்புறம் நீங்கள் யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். டிப்ளமோ மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியாது. இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறது குறைந்தபட்ச கல்வி தகுதி டுவெல்த்து அல்லது யூஜி டிகிரி படிச்சிருக்கணும். பயிற்சி நிலையங்கள் இடஒதுக்கீடு வழிமுறைகளை பின்பற்றி தான் சீட்டை ஃபில் பண்ணுவாங்க. குறைந்தபட்சம் பதினேழு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது எதையும் நிர்ணயம் பண்ணலை. கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி தமிழ் மீடியம் மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரைக்கும் நூறுரூபா நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பே பண்ண முடியாதவங்க ஆஃப்லைனில் எந்த பேங்க்கில் வேணாலும் சலான் எழுதி கொடுத்து நீங்கள் பணத்தை பே பண்ணிக்கலாம். ஸோ எந்த பேங்க்கில் எந்த அக்கௌண்ட்டில் பணத்தை செலுத்தணுன்றதுக்கான பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் நூறுரூவா பே பண்ணிவிட்டு அதற்கான ரெசிப்டை நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் நூறுரூபா பார்கோடை ஸ்கேன் பண்ணி ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மூலமாக பே பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பயிற்சிக்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலும் பணம் கட்டிய ரெசிப்டையும் நீங்கள் சேர்த்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிவிட்டு கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் நேரில் சமர்ப்பித்து ஒப்புதல் பெற்றுக்கொள்ள வேண்டும். அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கணும். கூட்டுறவு மேலாண்மை நிலையங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் எங்கே இருக்குதுன்றத இந்த வீடியோவுடைய கடைசியில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பயிற்சிக்கான கூடுதல் விவரங்கள், வழிகாட்டு நெறிமுறைகள் ஆகியவற்றை தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் இணையதள முகவரி T N C U dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷனும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ளிகேஷன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பக்கூடாது. கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி diploma in cooperative management சம்பந்தமாக முழு விவரத்தை இந்த நோட்டிஃபிகேஷன் இன்ஃபர்மேஷன் பேஜில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் முழு நேரம் ரெகுலர் கோர்ஸாக தான் படிக்க முடியும். பகுதி நேரமாகவோ வீட்டில் இருந்தபடியோ நீங்கள் படிக்க முடியாது. ஸோ முழு நேர பயிற்சியில் தான் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தில் மொத்தம் இருபத்தி ஆறு ப்ளஸ் ரெண்டு இருபத்தி எட்டு கூட்டுறவு மேலாண்மை மையங்கள் செயல்பட்டு வருகிறது. எந்தெந்த மாவட்டத்தில் மையங்கள் இருக்கிறதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி டுவெல்த்து, அதாவது டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இந்த மாதிரி நீங்கள் டுவெல்த்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஒருவேளை டென்த்தை முடிச்சுட்டு நீங்கள் டைரெக்டாக டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா டென்த்து, டிப்ளமோ மூன்று வருட அல்லது நான்கு வருட யூஜி கோர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். மாணவர்களுக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட பயிற்சி நிலையங்களில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி தான் உங்களுக்கு சீட் ஃபில் பண்ணுவாங்க. இடஒதுக்கீடு பெறுவதற்கு கண்டிப்பாக உங்களுடைய ஜாதி சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது வரைக்கும் ஜாதி சர்டிஃபிகேட் எடுக்கலைன்னா எடுத்து வச்சுக்கோங்க. மாணவர்களின் வருகை குறித்து பயோமெட்ரிக் முறையில் தான் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு ஆசிரியர்கள் மற்ற அரசு கல்லூரிகளிலிருந்தும் கூட்டுறவுத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வகுப்புகள் நடத்தப்படும். ஆன்லைனில் அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நேரில் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு வர சொல்லியிருப்பாங்க. அந்த தேதியில் உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு தேர்வு குழு அனுமதி அளித்த பிறகு விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் சேர்க்கை வழங்கப்படும். இந்த கோர்ஸுக்கு கரஸில் படிக்க முடியாது. முழு நேர பயிற்சியாக தான் நீங்கள் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அரசு வேலை வாய்ப்புகளில் இந்த பயிற்சி மிகவும் முக்கியமானது.
இந்த கோர்ஸுக்கான பயிற்சி கட்டணம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ கற்பிப்பு கட்டணம் ஆறாயிரத்தி ஐநூறு, எழுதுபொருள் கட்டணம் அறநூறு, நாட்குறிப்பு கட்டணம் முந்நூறு, தேர்வு கட்டணம் சான்றிதழ் கட்டணம் ரெண்டாயிரம், பாட புத்தகங்கள் கட்டணம் ரெண்டாயிரம், நூலக காப்பீட்டுத் தொகை முந்நூறு, தபால் கட்டணம் இரநூறு, கூட்டுறவு கூட்டுறவு முரசு போன்ற இதழ்களுக்கான கட்டணம் ஐநூறு, விளையாட்டு கட்டணம் நூற்றி ஐம்பது, கணினி பயிற்சி கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு, நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பயிற்சி கட்டணம் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அடையாள அட்டை ஐடி கார்டு கட்டணம் நூற்றி ஐம்பது. ஆக மொத்தம் ஒரு வருட கோர்ஸுக்கு பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கூட்டுறவுத்துறையில் அரசு வேலை பெறுவதற்கு இப்பயிற்சி மிகவும் முக்கியமானது. இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் நூறுரூபா. பயிற்சியில் சேரும்போது ஒரு வருட பயிற்சி கட்டணம் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் அப்போது பே பண்ணால் போதும். பயிற்சி கட்டணம் ஆன்லைனில் செலுத்துவதற்கான பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பயிற்சி கட்டணம் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது நீங்கள் செலுத்திய பிறகு எக்காரணத்தை கொண்டும் திருப்ப வழங்கப்பட மாட்டாது. பயிற்சியாளர் எந்த பயிற்சி நிலையத்தில் பயிற்சி கட்டணம் செலுத்தினாரோ அந்த பயிற்சி நிலையத்தில் மட்டும்தான் நீங்கள் படிக்க முடியும். வேறு ஒரு பயிற்சி நிறுவனத்தில் நீங்கள் படிக்க முடியாது. அதனால் பயிற்சி நிறுவனங்களை தேர்வு செய்யும் போது உங்களுக்கு சாதகமான மாவட்டங்களில் உள்ள பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து படிங்க. ஒரு வருட கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸு ரெண்டு செமஸ்டராக நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு செமஸ்டரில் என்னென்ன பாடங்கள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். பாடம் ஒன் கூட்டுறவு கருத்தியல் நடைமுறையும், பாடம் ரெண்டு கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், பாடம் மூணு நிதி கணக்கியல், பாடம் நாலு கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், பாடம் ஐந்து கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு. இரண்டாம் பருவத்தில் பாடம் ஆறு கூட்டுறவு தணிக்கை, பாடம் ஏழு கூட்டுறவு வங்கியியல், பாடம் எட்டு நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், பாடம் ஒன்பது கடன் சார்பற்ற கூட்டுறவுகள், பாடம் பத்து செய்முறை பயிற்சி, கள ஆய்வு, திட்ட அறிக்கை தயார் செய்தல். இந்த பாடங்கள் எல்லாமே உங்களுக்கு செமஸ்டர் ஒன் செமஸ்டர் டூவில் உங்களுக்கு கோர்ஸில் பயிற்சிகள் மற்றும் விளக்கங்களை தெளிவுபடுத்துவாங்க. ஒவ்வொரு பாடமும் நூறு மதிப்பெண்கள். அதில் குறைந்தது நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நீங்கள் தேர்ச்சி பெற்றவர் ஆவீங்க. பாடம் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள தேர்வில் குறைந்தபட்சம் முப்பது மதிப்பெண்கள் எடுக்கணும். பத்து மார்க் இன்டர்னல் உங்களுக்கு கொடுப்பாங்க. பாடம் பத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வில் இருபது மதிப்பெண்களும் இன்டர்னலில் பத்தும் உங்களுக்கு களப்பயிற்சி மேற்கொண்டதற்காக பத்து மதிப்பெண்களும் குறைந்தபட்சம் நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நீங்கள் பாஸ் ஆவீங்க. எல்லா பாடங்களும் நூறு மதிப்பெண்களுக்கு உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இறுதித் தேர்வில் நாற்பது சதவீதம் முதல் ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் வரை பெறும் மதிப்பெண்களுக்கு செகண்ட் கிளாஸ் கிரேடு தருவாங்க. அறுபது சதவீதம் முதல் எழுபத்தி நாலு சதவீதம் வரை மதிப்பெண்கள் எடுப்பவருக்கு ஃபஸ்ட் கிளாஸும், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் கிரேடும் கொடுப்பாங்க. பயிற்சியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் ஸ்பெஷல் கிரேடு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
இப்பயிற்சியில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவிகள் பயிற்சி நிலையத்தின் சட்ட விதிகள் மற்றும் ஒழுக்க கட்டுப்பாடுகள் ஆகியவற்றுடன் நடக்க வேண்டும். வருகை பதிவு, விடுப்பு இது போன்ற காரணங்களால் அதிகமான நாட்களில் விடுமுறை எடுத்திருந்தாலோ பயிற்சி நிலையத்தின் சட்ட திட்டங்களை மீறி நடக்கும் பயிற்சியாளர்களுக்கு எவ்வித முன்னறிவிப்புமின்றி பயிற்சியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவீர்கள். இதற்கு மேல்முறையீடு கிடையாது. இந்த கோர்ஸுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கான ரெசிப்ட்டு, அப்ளிகேஷன், பணம் கட்டிய ரெசிப்ட்டு, அது கூட tenth twelfth mark sheet, diploma college படித்த ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டு, ஜாதி வருமான இருப்பிடச் சான்றிதழ், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களை எந்த தேதியில் எந்த கல்லூரிக்கு வர சொல்கிறாங்களோ அங்கே உங்களுக்கு வெரிஃபிகேஷன் நடக்கும். அதன் பின்பு பயிற்சியில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் கவுன்சிலிங் டேட்டு, எங்கே கவுன்சிலிங் நடக்குன்ற விவரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வெப்சைட்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கு கல்வி உதவித்தொகையும் உண்டு. ஒவ்வொரு பிரிவினருக்கும் கல்வி உதவித்தொகை கண்டிப்பாக இருக்கும். இந்த கோர்ஸுக்கு நீங்கள் பணம் செலுத்திய பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கல்வி உதவித்தொகையாக நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். கவுன்சிலிங்க்கு நேரில் வரும்போது அனைத்து அசல் சான்றிதழுடன் எல்லா சர்டிஃபிகேட்லையும் ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதில் உங்களுடைய கையொப்பத்தை பதிவு பண்ணிக்கோங்க. கூட்டுறவு மேலாண்மை வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மண்டலம் வாரியாக மேலாண்மை நிலையங்கள் பட்டியல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கான பயிற்சி நிலையங்கள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருபத்தி எட்டு இடங்களில் பயிற்சி கல்லூரிகள் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பயிற்சி நிலையங்களில் உங்களுடைய மாவட்டத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் எந்த இடத்துல பயிற்சி நிலையங்கள் இருக்குதுன்றதை ரைட் சைடில் அட்ரஸோடு இருக்கும். மேலும் அவர்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடியும் இருக்கும். நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வெப்சைட்டில் முக்கியமான அறிவிப்புகளுக்கு கீழே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஷோ ஆகும். இது வரைக்கும் அப்ளிகேஷன் ஷோ ஆகலை. ஸோ அப்ளிகேஷன் ஷோ ஆனதுக்கப்புறம் அதற்கான வீடியோ லிங்க் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.